ஒரு லட்சம் இரண்டு லட்சம் பக்தர்கள் வருகின்ற பொழுது என்னுடைய பிரச்சனையை மட்டும் அந்த இறைவன் செவிசாய்ப்பாரா? எனவே நான் மனம் சார்ந்து என்னுடைய உள ரீதியாக நான் ஆன்மீகத்தில் இணைய வேண்டும். அன்பார்ந்த பெற்றோர்களே, பிள்ளைகளே, அது கல்வியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, சமுதாய மருத்துவ துறையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கின்ற பொழுது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதர உறவுகள், அயல் வீட்டுக்காரர்கள் என்று நான் நெருங்கி பற்றி பிடிக்க வேண்டும். அப்பொழுது தான் இறைவன் என் பக்கம் வருவான். நான் இந்த விடயத்தை செய்ய போகின்றேன் என்று நினைத்து ஆலயத்திற்கு போகின்ற பொழுது இறைவா, அது நீங்கள் என்ன வடிவத்திலும் இறைவனை கும்பிடலாம்.
இன்றைக்கு இந்த சமூகம், ஆன்மீகம், சமயம் ஆகிய மூன்று விடயங்களையும் ஒருமைப்படுத்தி இங்கே இன்றைக்கு இந்த அம்மையார் அவர்கள் ஆற்றிய உரையானது கடந்த பதிமூன்று நாட்களும் இந்த அரங்கிலே நடைபெற்ற விடயப்பொருளுக்கு ஒரு தொகுப்புரையாக அமைந்தது.